Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாயில் வச்சவொடனே கரையக்கூடிய ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதை பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப டைமும் எடுக்காது, ரொம்ப பொருளும் அதிகமாக யூஸ் பண்ண போகிறதில்ல. நீங்கள் ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா கோதுமை ரவை நம்ம ஒரு கால் கிலோ அளவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கப் சைஸில் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா இந்த கோதுமை ரவை எடுத்திருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ரவை எடுத்திருந்தோம்ல, அந்த கப்பு சைஸ்லேயே வந்து மூணு கப்பு வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மூணு கப்பு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அது கொதிச்சிட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுட்டு நம்ம ரவை ரெடி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அந்த நெய் வந்து அந்த ரவையோட ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்தாலே போதும். நல்லா வந்து அந்த நெய் ஃபுல்லாக வந்து இந்த ரவையில் ஃபுல்லாக அப்ளை ஆகிடும். இந்த மாதிரி லெவல் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இன்னொரு வாட்டி நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிட்டு கூட நல்லா வறுத்துக்கலாம். ஆனால் வந்து ஒரு ஒரு ஸ்பூனாக இந்த மாதிரி விட்டு ஆட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. இந்த கோதுமை ரவையை நம்ம இந்த நெய்யோட நம்ம வறுக்கும் போது பார்த்திங்கன்னா ரவை வந்து பொரிஞ்சு வர்றது நல்லா தெரியும் நமக்கு. அந்த லெவல் வரும்போது நம்ம இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா பொத பொதன்னு வரணும் நமக்கு. நெக்ஸ்ட் நம்ம தண்ணி சூடு பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ரவையை அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மூணு கப்பு தண்ணியை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. அது வந்து அதிகமாக இருக்குன்னு நினைக்க வேணாம். கால் கிலோ ரவைக்கு இவ்வளோ அதிகமாக தண்ணியை தேவைப்படுமான்னு நினைக்க வேணாம். சீக்கிரமாகவே நல்லா வந்து அந்த ரவை வந்து அந்த தண்ணியை வந்து நல்லா இருத்துக்கும். இந்த மாதிரி நல்லா கிண்டிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு நிமிஷத்துலேயே நல்லா அந்த தண்ணியை வந்து இருத்துக்கும். இந்த மாதிரி மூடி போட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி மூடி போட்டு மூடி போட்டு நம்ம கிண்ட கிண்ட பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா ஃபுல்லாக இருத்துட்டு இந்த மாதிரி தண்ணி வந்து மேலோட்டமாக நம்ம மிதந்துட்டு இருந்தது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே வந்து இருத்துருக்கும். இப்போ திரும்பவும் இதே மாதிரி மூடி போட்டு மூடி போட்டு நல்லா கிண்ட ஆரம்பிங்க. சுத்தமாக ஈரப்பசை இல்லாத அளவுக்கு நல்லா வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வாட்டி மூடி போட்டுட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுருங்க. மூடி போட்டு வைக்கும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. திறக்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி மூடி போட்டு மூடி போட்டு வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணியை வந்து ஃபுல்லாகவே இந்த ரவை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த ரவை வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும். இந்த லெவல் வந்து இருந்தால் கூட போதாது, இன்னும் கொஞ்சம் நல்லா வேக வைக்கணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம சக்கரை வந்து ஒரு கப் வந்து சக்கரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த ஸ்வீட் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அதுக்கப்புறமே வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரையை ஆட் பண்ணிட்டு அந்த சர்க்கரை வந்து அந்த சூட்டில் வந்து நல்லா கரைஞ்சி நல்லா வந்து அந்த ஈரப்பசையோட நல்லா வரும். அந்த அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமே நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக கிளறி முடிச்சதுக்கப்புறமேலு வெல்லம் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டில் அரைச்சி வச்சிருந்தாலும் சரி, இல்லைனா ஏலக்காய் இடித்து கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு பீஸ் வந்து நல்லா இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து உங்களுக்கு வாசனையும் கொடுக்கும். அதே சமயம் உப்பு நம்ம சேர்க்கறதுனால கொஞ்சம் ஸ்வீட் வந்து தூக்கலாகவே இருக்கும். நம்ம சுடுதண்ணியில் ஃபஸ்ட்டு போட்டு நம்ம ரவையை வேக வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு எழுபது சதவீதம் தான் நல்லா வந்திருக்கும் ரவை. இதில் வந்து இந்த மாதிரி நல்லா கிளற கிளற பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னும் நல்லா வேக ஆரம்பிக்கும். எவ்வளோ எவ்வளோ நல்லா வேகுதோ அந்த அளவுக்கு நம்ம டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை வந்து நல்லாவே வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றரை கப்பு வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு ஸ்வீட்னஸ் நல்லா கிடைக்கும். உங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அந்த கப்பில் ஒன்றரை கப்பு வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படியே ஆட் பண்ணாமல் கொஞ்சம் துருவி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். அதனால் வந்து துருவி வச்சுட்டு கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா இடிச்சிட்டு கூட ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டே ஒன்றரை கப்பை ஆட் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த வெல்லம் வந்து நல்லா உருகி வர அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேல ஃபுல்லாக உருகுனதுக்கப்புறமே மீதி வச்சுருக்க அரை கப்பை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எதுக்காக இந்த மாதிரி ஆட் பண்ணுறோன்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து எடுக்கிற அளவு வந்து அதிகமாகவோ கம்மியாகவோ போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து இதில் ரொம்ப வந்து தண்ணியாக அல்வா மாதிரி உங்களுக்கு பதத்துக்கு வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாக பிரித்து பிரித்து ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம்லாம் ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே மூடி வச்சுட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா வந்து அந்த ரவை வந்து ஃபுல்லாக நல்லா பக்குவத்துக்கு வரும் நம்ம சாப்பிடும்போது. இந்த ஸ்வீட் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மல் ரவையில் கூட பண்ணலாம். ஆனால் வந்து கோதுமை ரவையில் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃபுல்லாக வந்து கெட்டியாக இருக்கும். நல்லா வந்து இந்த மாதிரி கிளறிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா பக்குவத்துக்கு வந்துடும். இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக எப்பவும் போல் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு வந்து முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நிறைய ஆட் பண்ணுறதா இருந்தால் நிறைய கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இந்த நெய்யோட சேர்த்து அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதில் ஆட் பண்ணிட்டு திரும்பவும் அதே மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி லாஸ்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நெய் ஆட் பண்ணிட்டு நம்ம அந்த மாதிரி கிளறும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு கட்டி ஆகாமல் அந்த ஜூஸியான ஃப்ளேவருக்கு இருக்கும். வாயில் வச்சோடனே நல்லா கரையிற மாதிரி அந்த டேஸ்ட்டில் இருக்கும் நமக்கு. இந்த நெய்யை ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு திரும்பவும் அந்த ரவை வந்து அந்த நெய்யை ஃபுல்லாகவே அப்சர்வ் பண்ணிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து அந்த ஃப்ளேவருக்கு நல்லா வரும் நமக்கு சாப்பிடும்போது. இப்போ இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக இருக்குன்ட்டு. குழந்தைங்க ஸ்வீட் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளாகவும் அதே சமயம் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இந்த மாதிரி ஸ்வீட் பண்ணி கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த அளவுக்கு ஜூஸியாக நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.